ROCK FORT BIO CROP வந்து உங்கள் தனம்பால். நம்ம லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம் red diamond Japan red diamond guava வந்து சின்ன செடியாக நம்மள்ட்ட எப்படி இருக்கிற காமிச்சிருந்தோம். இப்போ இது வந்து பார்த்தா வள வளர்ந்து பலன் தரக்கூடிய ஸ்டேஜில் பார்க்குறோம். இதில் பறித்த பழம் தான். இதில் பாருங்க ரெண்டு பழம் இருக்குது. இப்போ இதில் தான் ஒரு பழம் இப்போ பறிச்சா இதில் வந்து ஒரு பழம் இருக்குது உங்களுக்கு ரெட் டைமண்ட் கோவா. இந்த செடி இப்போ இந்த ம பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது உங்களுக்கு. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் சைஸுக்கு நம்மள்ட்ட இருக்குது. இந்த சைஸில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பழம் வந்து ஈல்டுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தா அடுத்த சைஸ் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குது. அடுத்த பிஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளையில வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூணு நாலு அஞ்சு பிஞ்சு இருக்குது உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பிஞ்சு இருக்குது. இந்த ஜப்பான் ரெட் டைமண்ட் கோவா வந்து தொடர் வருமானம் தரக்கூடிய செடி. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஈல்டு எடுத்து இந்த செடியை கவாத்தியம் பண்ணோம். கவாத்து பண்ணக்கப்புறம் பாருங்க, இந்த கவாத்துல வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பிரான்ச்சு வந்து ஒரே கிளையில வந்துருக்கு. இப்போ பதினஞ்சு பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சுக்கு ரெண்டு காய் வச்சா கூட இதுலேயே நமக்கு வந்து முப்பது காய் வரும். இந்த செடி நடவு செஞ்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த கொய்யா செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு வந்து பாருங்க உங்களுக்கு ஒரு மாதிரியான கரலை மண்ணு மாதிரி இருக்கு உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கரிசல் மண்ணும் சொல்ல முடியாது, வண்டல் மண்ணும் சொல்ல முடியாது, ஒரு விதமான மண்ணா இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம தட்பவெட்ப சூழ்நிலைக்கு எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய ரகம் தான் இந்த ரகம் உங்களுக்கு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒட்டு செடியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஸ்டெம் கட்டிங்ல வளராது, ஒட்டு செடியை தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடிக்கு ஒரு கன்று நடவு செய்யலாம். அடவு நடவு முறையில் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு ஆறுநூறு கன்று வரும் நடவு செய்யலாம். நடவு செஞ்சு ஆறு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய ரகம் இந்த ரகம். அதிக டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. காய் சைஸு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு காயே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு வரும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் செதையும் வந்து நல்லா சாஃப்டா இருக்கு, டேஸ்ட் நல்லா குவாலிட்டியா இருக்கு. கண்ணு தேவைப்படுற விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணினா நேரடியாக உங்க இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.